உலகெங்கும் உள்ள cini history நேயர்களுக்கு வணக்கம். சினி டைரிங்கிற இந்த நிகழ்ச்சியில் இந்த வாரம் என்னென்ன தமிழ் படங்கள் வெளியாகுது அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம்.
இந்த வாரம் கருப்பையா முருகன் இயக்கத்தில் வர படம் வல்லமை. காமெடியான premji ஹீரோ நடிச்சிருக்கார். திவ்யதர்ஷினி ஹீரோ நடிச்சிருக்காங்க. தீபா சங்கர் முக்கிய கதாபாத்திரம் நடிச்சிருக்கார். premji ஹீரோவாக இருந்தாலும் முழுக்க காமெடிக்கு முக்கியத்துவம் இல்லாமல் கதை சற்று சீரியஸாக இருக்கும் அப்படின்னு இயக்குனர் சொல்லியிருக்கார். 2019 ஆண்டு படப்பிடிப்பு ஆரம்பிக்கப்பட்டு 2021இல் வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்ட சுமோ திரைப்படம் நீண்ட இடைவெளிக்கு பிறகு இப்போது வெளியாகிறது. SP Ho Chi Minh direct பண்ணியிருக்கார். நிவாஸ் கே பிரசன்னா மியூசிக் பண்ணியிருக்கார். பிரபல ஒளிப்பதிவாளர் ராஜீவ் மேனன் கேமரா பண்ணியிருக்கார். மிர்ச்சி சிவா, பிரியா ஆனந்த் ஹீரோ ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க. sathish, vtv Ganesh, yogi Babu ஆகியோர் காமெடியாக பண்ணியிருக்காங்க. sathish, yogi Babu இவங்கெல்லாம் காமெடியாக நடிச்சிருந்த காலத்தில் எடுக்கப்பட்ட படம் இது. ஜப்பானிய மல்யுத்த வீரர் கதையை மையமாக வைத்து இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஜப்பானிய மல்யுத்த வீரர் ஒருவரும் முக்கிய கதாபாத்திரம் நடித்திருக்கிறார். ஒரு கலகலப்பான காமெடி படமாக இருக்கும் அப்படின்னு இயக்குனரும் தயாரிப்பாளர் உறுதி செஞ்சுருக்காங்க. இந்த ரெண்டு படங்களும் 25/4/25 வெள்ளிக்கிழமை அன்று வெளியாகிறது. அரண்மனை 4, மதகஜராஜா 2 வெற்றிக்கு பிறகு sundar c இயக்கத்தில் வருகின்ற படம் கேங்கர்ஸ். சி சத்யா மியூசிக் பண்ணியிருக்கார். இந்த படத்தில் 2010ஆம் ஆண்டு வெளியான நகரம் படத்துக்கு பிறகு 15 ஆண்டு இடைவெளிக்கு பிறகு மீண்டும் sundar cயோடு இணைந்திருக்கிறார் vadivelu. Catherine Tresa, sundar c hero ஹீரோயினாக பண்ணுறாங்க. vadivelu முக்கியமான காமெடி கதாபாத்திரம் பண்ணியிருக்கார். இது போக வாணி போஜன், முனிஷ்காந்த், ரெடின் கிங்ஸ்லி, இளவரசு, jhon vijay இவர்களோடு இயக்குனர், தயாரிப்பாளர், பத்திரிகையாளர், யூடியூபர் என்று பன்முகம் கொண்ட சித்ரா லட்சுமணன் அவர்களும் முக்கிய கதாபாத்திரம் நடித்திருக்கிறார். முழுக்க காமெடி அடிப்படையாக கொண்ட இந்த படம் கோடை விடுமுறையில் ரசிகர்களை கவரும் என்று sundar c உறுதியாக கூறியிருக்கிறார். இந்த படம் 24/4/25 வியாழக்கிழமை அன்று வெளியாகிறது. இந்த வார படங்கள் இவ்வளவுதான்.
இது போன்ற சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து சேரும். நன்றி.